தியாகத்தின் முற்றத்தில் கோமாளி கூத்து. இன்று அண்ணன் தியாகி திலீபனின் கொள்கையையும் அவரின் போராட்டத்தையும் ஏற்று பல வருடத்தின் பின் இலங்கையின் அமைச்சரவை அந்தஸ்து உள்ள அமைச்சர் அஞ்சலி செலுத்த வந்ததை தடுத்தது என்பது தமிழ் இனத்துக்கு செய்த மிகப்பெரிய துரோகம். அதேபோல் அன்று செம்மண்ணி பகுதியில் வெறியாட்டம் ஆடி அன்றைய போராட்டத்தையும் திசை திருப்பினார்கள். அதே அவர்கள்தான் எமது மாவீர தினங்கள், முள்ளிவாய்க்கால் தினங்களில் இப்படி அரசியல் பிழைப்புக்காக எமது உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் அரசியல்வாதிகள். அவர்களது தூண்டுதலால் அவர்களது வலது இடது கைகள் இன்னும் அதிகமாக குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். இவர்கள் எமது சமூகத்திற்கு தேவையா? இவர்களை நாம் நீண்ட காலமாக இனம் கண்டு இருக்கின்றோம். ஆனால் ஏதும் மாற்று எண்ணத்தை ஏன் ஏற்படுத்தவில்லை? அரசியல் கோமாளிகளின் கோமாளித்தனம் இன்று தியாகத்தின் முற்றத்தில் ஓங்கும் அளவிற்கு வந்து இருப்பதற்கு யார் காரணம்? முதலில் சிங்கள பேரினவாத அரசியலை விரட்டி அடிப்பதை விட தமிழ் பேரினவாத கோமாளிகளை விரட்ட வேண்டும். இவர்களை விரட்டினால்தான் தமிழ் மக்கள் நிம்மதியாக பெருமூச்சு விட முடியும். நாடக அரசியலை அரங்கேற்றம் செய்யும் பைத்திய கூட்டத்திடமிருந்து எப்போது மீளும் எமது சமூகம்? வெளிநாட்டு உறவுகளிடம் பணங்களை வேண்டி தாஜக கனவுகளோடு உயிர் நீத்த எம்மவர்களை வைத்து அரசியல் பிழைப்புகளை தேடும் இவர்கள்தான் எமக்கு நிரந்தர விடிவை தரப்போகிறார்களா? கடந்த காலத்தில் சிங்கள மக்களே தங்கள் இனத்தின் கள்வர்கள் என ராஜபக்ச ஆட்சியை விரட்டி அடித்தார்கள். அதில் நாங்களும் எமது இனத்தை அழித்தவர்கள் என்று சேர்ந்து கோஷம் போட்டோம். அவர்களை ஆட்சியிலிருந்தும் விரட்டினோம். அதேபோல் நாங்கள் எப்போது எமது உணர்வுகளில் அரசியல் தேடும் கொடியவர்களை விரட்டப் போகிறோம்? விரட்ட வேண்டும். இல்லையேல் நாளைய தலைமுறைக்கு இவர்கள் நஞ்சை கக்கி விடுவார்கள். தேசிய தலைவர் வாழ்ந்த காலத்தில் ஆயுதமேந்தி இனத்திற்காக பேரின சிங்கள காடையர்களோடு போராடினார். ஆனால் இன்று எமது தமிழ் அரசியல்வாதிகள் பிழைப்புக்காக எமது வலிகள் நிறைந்த போராட்ட தியாகத்தின் வாழ்க்கையை கீழ்த்தரமான முறையில் கொண்டு செல்கிறார்கள். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளும் அவர்களை தூக்கி பிடிப்பவர்களையும் விரட்ட வேண்டும். இனிவரும் காலங்களில் இப்படியான எமது வரலாற்று நினைவுகளை இளைஞர்கள் பொறுப்பெடுத்து கட்சி அரசியலை கடந்து சிறப்பாக செய்ய வேண்டும். இளையவர்களே, எமக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை. எமது மறவர்களையும் எமது நினைவுகளையும் உணர்ச்சியோடு முழு ஆத்ம ரீதியாக கடைபிடிக்க வழி தேடுவோம். நாளைய தேசம் இளையவர்கள் கையில். தமிழ் கயவர்கள் கூட்டத்தை விரட்ட ஒன்றாவோம். மேதகு கண்ட கனவை நிறைவேற்ற ஒன்றாவோம். வாழ்க தமிழ், வளர்க எமது தேசம், ஓங்குக மேதகு பெயர். நன்றி.